அனைவருக்கும் வணக்கம். ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் செவ்வாய் ராகுவுடன் இணைந்து கடுமையான பாவத்துவ நிலையில் இருக்கிறார். இந்த செவ்வாயினுடைய காரகத்துவங்கள் வழியாக 12 ராசியில் பிறந்தவர்களுக்கும் அனைத்து தடைகள் பிரச்சனைகள் ஜூன் 1 வரைக்கும் இருக்கும். அப்பதான் பெயர்ச்சியாகி தன்னுடைய சொந்த வீட்டுல மேசத்துல பெயர்ச்சி ஆகிறார். சரி, என்ன நடக்கும்? அதாவது 3 டிகிரிக்குள் 14ஆம் தேதியிலிருந்து மே 14ல இருந்து ஜூன் 1 வரைக்கும் கிட்டத்தட்ட ராகுவுடன் இணைந்து கிரகணமான நிலையில் இருக்கிறார். செவ்வாய் முழுவதுமாக ராகுவுடன் கிரகணமாகிவிட்டார். அப்படி இருக்கிற நிலையில செவ்வாய் சம்பந்தப்பட்ட அனைத்து ராசியினருக்கும், அதாவது அனைத்து ராசியினருக்கும் ஒரு ஒரு ராசிக்கும் அந்த செவ்வாய் எந்த ஆதிபத்தியத்துக்குரியவர், இரண்டு ஆதிபத்தியங்கள், மீனம் உங்களுக்கு என்ன பாவமாக வருவதோ அதன் வழியாக செவ்வாயினுடைய காரகத்துவங்கள் கடுமையாக பாதிக்கப்படும். இந்த ஜூன் 1 வரைக்கும் நடந்தே தீரும். அதனால இது வரைக்கும் நடக்கலையே, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குதுங்கிறது இந்த வீடியோவை பார்த்து சொன்னதுக்கு அப்புறம் நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. அதாவது ராகுவுடன் கிரகணம், செவ்வாயினுடைய காரகத்துவங்கள் அனைத்தும் அடிபட்டு போச்சு. அப்படிங்கிற நிலையில செவ்வாயினுடைய காரகத்துவங்கள் என்ன? பூமி, பூமி சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும், அதாவது ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்டது, நிலம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும், ஒரு விவசாயம் ஆகட்டும், ரியல் எஸ்டேட் ஆகட்டும், எதா இருந்தாலும் இந்த ஜூன் 1 வரைக்கும் கடுமையான போராட்ட காலம். அமைதியாக தான் இருக்கணும். இந்த நேரத்துல நினைச்சது நடக்க போறதே இல்லை. செவ்வாய் கடுமையான நிலையில தற்சமயம் 14 மே 3 டிகிரிக்குள் ராகுடன் கிரகணமாயிருக்கிறார். அந்த வீடு கொடுத்த குரு மீனத்துக்கு 3இல் மறைந்து விட்டார். கடுமையான காலகட்டம். உங்களுக்கே தெரியும் இப்ப நடந்து கொண்டிருக்கிற விஷயம் என்னன்னு. இந்த பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே, அதாவது ஏகப்பட்ட தடைகள், நினைச்சது நடக்காது, இழுத்துக்கிட்டே போகும், ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும். இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் இப்ப நடந்துகிட்டு இருக்கும். செவ்வாயினுடைய கடுமையான பாவத்துவ அமைப்பு இப்ப உங்களுக்கே தெரியாது என்னடா நடக்குது, நல்லா தானே போய்கிட்டு இருந்தது, திடீர்னு இப்படி ஆயிருச்சேங்கிற ஒரு நிலையெல்லாம் உங்களுக்கு வந்து மனசுக்குள்ள இப்ப உருவாகிட்டு இருக்கு. அதாவது ஜூன் 1 வரைக்கும் உங்களுக்கு நடக்க போறதுல கோச்சாரத்துல ராகுவுடன் கிரகணம், வீடு கொடுத்த குரு 3இல் மறைந்து விட்டார், மீனத்துக்கு 3இல் மறைந்து விட்டார், செவ்வாய் பாவத்துவம் ஆகிவிட்டார். அதனால வந்து உங்களுக்கு கடுமையான பிரச்சனைகள் பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நடக்கும். அடுத்தது நெருப்பு. நெருப்பால என்ன தொழில் செய்றீங்க? சமையல் செய்யறதுல இருந்து பெரிய பெரிய நிர்வாகம், ஒரு கம்பி உருவாக்குறாங்க, நெருப்புல இருந்தா உருவாக்குது. அதனால நெருப்புல செய்யக்கூடிய விஷயங்கள், நெருப்புல செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே, அதனால செய்யக்கூடிய தொழில்கள் எல்லாமே இப்பொழுது தடைப்பட்டு நிற்கும். காரணம் செவ்வாய் பாபத்துவம், ராகுடன் கிரகணமாய் இருக்கிறார். 3 டிகிரி கடுமையான ஒரு வலுவிழந்து விட்டார். செவ்வாய் வலுவிழந்து விட்டார். அதாவது நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு செவ்வாய் தான். செவ்வாய் வலுவிழக்கும் பொழுது இந்த மாதிரி நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில்கள் எல்லாமே செய்யக்கூடியவங்க இந்த ஒரு ஜூன் மாசம் 1ஆம் தேதி வரைக்கும் தடங்கள் இருக்கதான் செய்யும். சிகப்பு நிறம் சம்பந்தப்பட்ட அனைத்தும், வண்டியாகட்டும் வாகனமாகட்டும் எதுல போற விஷயங்களாகட்டும், வயதுக்கு தகுந்தாற்போல் கடுமையான பாதிப்புகள் இந்த 15 நாளைக்கு இருக்கு. அதாவது செவ்வாய் பெயர்ச்சியாகி தன்னுடைய சொந்த வீட்டுக்கு ஆட்சி நிலை பெறும் வரை இந்த பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கும். நெருப்பு சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும். மருத்துவம், அதாவது செவ்வாய் ஒரு சுபக்கிரகங்களின் தொடர்பை பெறாத நிலையில ஒருத்தர் மருத்துவர் ஆக முடியாது, டாக்டர் ஆக முடியுமா? செவ்வாய் நல்ல நிலையில் இருக்கணும். அதுவும் ஒரு பௌர்ணமி சந்திரனுடைய பௌர்ணமி நோக்கி சென்று கொண்டிருக்கும் சந்திரனுடைய இணைவையோ சந்திரனுடைய பார்வையோ வாங்கிய நிலையில தான் செவ்வாய் சுபத்துவம் அப்படிங்கிற நிலையில தான் ஒருத்தர் மருத்துவர். மருத்துவர்ல பல பிரிவுகள். மருத்துவத்துறையில இருக்கணும் அப்படின்னா செவ்வாய் அதிக ஒரு சுபநிலை பெற்றிருக்க வேண்டும், சுபத்துவம் பெற்றிருக்க வேண்டும். அப்படி இருக்கிற நிலையில தான் ஒருத்தர் மருத்துவர் இருக்க முடியும். மருத்துவத்துறையிலையும் அந்த படிநிலைகளை பொறுத்து இருப்பாங்க. அனைவருக்குமே இந்த ஜூன் 1 வரை நினைத்தது தள்ளி கொண்டே போகும். இந்த மாதிரி நேரத்துல எல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சிடணும். ஒரு சில விஷயங்கள்லாம் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான இதெல்லாம் உயிர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். செவ்வாய் கடுமையான பாவத்துவ நிலையில் இருக்கிறனால ராகுடன் சேர்ந்து கிரகணமாய் இருக்கும் நிலையில், அதாவது நம்ம நினைக்கிறது நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிற நிலை இப்ப இருக்கும். அது இன்னும் 15 நாளைக்கு கடுமையான பாவத்துவம். அது 14ஆம் தேதியிலிருந்து 3 டிகிரிக்குள் ராகுடன் இணைந்து கடுமையான நிலையில் இருக்கிறனால மருத்துவத்துறையில் இருப்பவர்கள் அனைவருக்குமே வந்து ஒரு போராட்டமான காலம். அந்த மனநிலை வந்து ஒரு சில மாற்றங்களை கொடுக்கக்கூடிய நிலையில், எதையும் செய்ய முடியாத நிலையில் நம்ம இதை செய்யலாம் நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஒரு ஆபரேஷனா இருந்தா கூட செய்யக்கூடிய அந்த டைம்ல எல்லாம் ஒரு சில விஷயங்கள் தள்ளி போகும். காரணம், செவ்வாய் வந்து வலுவிழந்திருக்கிறார் கோச்சாரத்துல. ஒரு 30% அதாவது தடங்கல்கள் இருக்கதான் செய்யும். மருத்துவத்துறையில இருக்கிறவங்க இந்த ஒரு ஜூன் 1 வரைக்கும் கொஞ்சம் ஒரு சில விஷயங்களை வந்து தள்ளி போகக்கூடிய அமைப்பு இருக்கும். ஒரு சில விஷயங்கள் நிறுத்த முடியாது என்றாலும் கூட செவ்வாய் பாபத்தின் காரணமாக ஒரு சில தடங்கள் இருக்கதான் செய்யும். அடுத்தது பார்த்தீங்கன்னா விளையாட்டுத்துறையிலையும் இந்த செவ்வாயினுடைய செயல்கள் அங்க நடந்தே தீரும். 30% தடை இருந்தே தீரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அதிகாரம். அதிகார பதவியில யார் இருந்தாலும் சரி, ஒரு எந்த துறையாக இருந்தாலும் அதிகாரம் செய்யக்கூடிய அமைப்பில் இருப்பவர்கள், எந்த துறையாக இருந்தாலும் சரி, அதிகாரத்துறையில் இருப்பவர்களுக்கு இந்த ஒரு 15 நாள் ஜூன் 1 வரைக்கும் எதுவுமே நடக்காது. ஏகப்பட்ட டென்ஷன் தான் வரும். சொல்றது நடக்க மாட்டேங்கிறாங்க, சொல்றதை செய்ய மாட்டேங்கிறாங்க, நினைச்சது நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு அந்த கோபத்தை உருவாக்கக்கூடிய அமைப்பு உருவாகும். எந்த ராசியாக இருந்தாலும் இது செவ்வாயினுடைய காரகத்துவம். அப்போ இந்த அதிகார தோரணையில அதாவது ஒரு செயலை இன்னொருத்தர்கிட்ட சொல்லி செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே ஜூன் 1 வரைக்கும் ஒரு மன போராட்டங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புல தான், எதுவும் நடக்காத அமைப்புல தள்ளி போகக்கூடிய அமைப்பு. கோச்சாரத்திலும் ஒரு 30% தான். அந்த 30% தடைகள் வந்து செவ்வாய் எவ்வளவு ஒரு சுபநிலையில் இருந்தாலும் சரி, செவ்வாய் சுபக்கிரகங்களும் தொடர்பு நிலையில நம்ம அதிகார பதவிக்கு போக முடியாது, போயிட்டோம் இருக்கோம். இப்போ கோச்சாரத்துல செவ்வாய் கெட்டு போயிருக்கிறார், வலுவிழந்திருக்கிறார், ராகுவுடன் கிரகணமாய் இருக்கிறார், அந்த செவ்வாய்க்கு வீடு கொடுத்த குரு மறைந்திருக்கிறார். அப்படிங்கிற நிலையில ஒரு கடுமையான ஒரு பாவத்துவ அமைப்பில் இருக்கிற நிலையில செவ்வாய் ஆட்சி நிலை பெறும் வரை அந்த தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் சொல்றோம். செவ்வாய் ஏன் இப்ப நடக்குது, நாம இவ்வளவு ஒரு அதிகார பதவியில் இருந்தோம் ஒரு சில தடங்கல்கள், ஏகப்பட்ட தடங்கல்கள், ஒரு சில பிரச்சனைகள் எது நடக்க மாட்டேங்குதுங்கிற ஒரு விஷயத்தை ஏன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நம்ம வந்து அந்த செவ்வாயினுடைய காரகத்துவத்தை சொல்றோம். அப்போ அதிகார பதவியில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே ஒரு 15 நாளைக்கு ஒரு தொய்வு இருக்கும் அதுல. அதனால வந்து இதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா சரி, இதுதான் காரணம், செவ்வாய் வலுவிழந்திருக்கிறார், செவ்வாயினுடைய காரகத்துவங்கள் பாதிக்கப்படுகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே ஒரு 15 நாள் வேகச்சுன்னா செவ்வாய் ஆட்சி நிலை பெற்றும் மேசத்துக்கு போகும்பொழுது பழையபடி ஆரம்பிக்கக்கூடிய அமைப்புகள். என்ன யோக தசா நடந்தாலும் செவ்வாய் தசையே நடந்தும் நல்ல யோக தசையில் வீடு, வண்டி, வாகனம், செல்வாக்கு, என்ன அதிகாரம் என்ன கொடுத்து கொண்டிருந்தாலும் இந்த கோச்சாரத்தில் இந்த 15 நாளைக்கு எதுவுமே செல்லுபடி ஆகாது. அதுதான் உண்மையான விஷயம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கட்டிட தொழில். இது செவ்வாயினுடைய காரகத்துவத்தில் ஒன்று. வீடு கட்ட சொன்னவராக இருந்தாலும், அந்த வீடு கட்டி கொடுக்கிற இன்ஜினியராக இருந்தாலும், அந்த கட்டிடத்துக்கு வேலை செய்யக்கூடிய கொத்தனாரிலிருந்து சிட்டாலிருந்து அத்தனை பேத்துக்கும் இந்த 15 நாள் ஏகப்பட்ட மன சிக்கல்கள் வந்தே தீரும், ஏகப்பட்ட தடைகள், பிரச்சனைகள். இப்ப சிட்டாளுக்கு மேஸ்திரிக்கு பார்த்தீங்கன்னா சம்பள பிரச்சனை வரும். அடுத்த 10 நாள் கழிச்சு வாங்கிக்கலாம், ஒரு மாசம் கழிச்சு வாங்கிக்கலாம். இன்ஜினியருக்கு வரக்கூடிய அமைப்புகள், அது அவங்க செய்யக்கூடிய ஒரு பிளான் பண்ணா கூட அதுல ஏகப்பட்ட குழப்பங்கள், பிரச்சனைகள், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் கட்டிடம் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் ஜூன் 1 வரை. ஜூன் 1 தான் ராகு வீட்டு கிட்டத்தட்ட ஒரு 11 டிகிரி விலகிய நிலையில மேசத்துல வந்து தன்னுடைய சொந்த வீட்டுல வந்து ஆட்சி நிலை பெறும் நிலையில தான் செவ்வாய் இருப்பார். அப்பயும் கிட்டத்தட்ட ஒரு இன்னொரு 5 டிகிரி ஆயிரும். உடனே போனோன்னு பண்ண போறதில்ல. இருந்தாலும் ராகுவை விட்டு ஒரு 15 டிகிரி விலகிய நிலையில தான் அந்த தசாபுத்தியின் அடிப்படையில பலன்கள் நடக்கும். அப்போ எல்லா ராசியினருக்கும் செவ்வாய் எந்த ஆதிபத்தியம் பெறுகிறார்? இப்ப ஒரு உதாரணத்துக்கு மேச ராசி, அதாவது ராசிக்கும் 8ஆம் இடத்துக்கும் ஆதிபத்தியம் பெறும் கிரகம் செவ்வாய். இந்த இரண்டு ஆதிபத்திய பலன்களும் ராசிக்கு 12ம் 8ஆம் இடத்துக்கு 5ஆம் இடத்திலிருந்து விரயஸ்தானத்திலிருந்து நடக்கும். தன்னுடைய அதாவது செவ்வாயினுடைய ஆதிபத்தியம் வழியாக சம்பவங்கள் நடந்தே தீரும். அப்ப மேசராசிக்காரங்க என்ன பண்ணணும்? 8ஆம் இடத்த அதிபதி ராகுவுடன் இணைந்து 12இல் மறைந்திருக்கிறார். கடுமையான விரைய செலவு வரப்போகுதுன்னு அர்த்தம். வண்டி வாகனத்துல போகும்போது ஜாக்கிரதையா இருக்கணும், மெதுவா போக்கணும், உடல்நலம் கெட்டு போக போகுது. சனியினுடைய மூன்றாம் பாவை ராசிக்கு இருக்கிறது. ஒரு உதாரணத்துக்கு தெளிவா சொல்லக்கூடிய நீங்க புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன். இப்போ மேச ராசிக்கு சனியினுடைய மூன்றாம் பார்வை இருக்கிறது. அப்போ நீங்க உடல்நிலையில ஏகப்பட்ட குழப்பங்கள். அந்த சனி பார்க்கும் டிகிரியை பொறுத்து, சனி எந்த நட்சத்திரத்தை பார்த்து கொண்டிருக்கிறார் என்பதை பொறுத்து மேசராசியருக்கு ஒரு சில உடல்நிலை தொந்தரவு இருக்குது. 8ஆம் அதிபதி உங்களுடைய ராசிநாதன், உங்களுடைய ராசிக்கும் 8ஆம் இடத்துக்கும் ஆதிபத்தியம் பெறும் கிரகம். அந்த ஆதிபத்தியம் பெறும் கிரகம் 8ஆம் இடத்துக்கு 5ல ராசிக்கு 12இல் மறைந்து ராகுடன் கிரகணமாகி இருக்கிறார் விரயஸ்தானத்துல. அப்படி இருக்கிற நிலையில என்ன நடக்கும்? என்னதான் யோக தசை நடந்தாலும் செவ்வாய் கெட்டு போய் விட்டார், வலுவிழந்து விட்டார், ராகுடன் வந்து கிரகணமாகி விட்டார். அப்படிங்கிற நிலையில நீங்களும் சரியில்லை, உங்களுடைய 8ஆம் இடம் போகக்கூடிய, அதாவது வம்பு வழக்கு அசிங்கம் கிட்டம் கேவலம் சம்பந்தப்பட்ட அனைத்தும் 8ஆம் இடம் குருவினுடைய பார்வையில் இருக்கிறது. ஆனால் எட்டாம் அதிபதி கிரகணமாயிருக்கிறார். அப்படிங்கிற நிலையில வண்டி வாகனத்துல போகும்போது ஜாக்கிரதையா போகணும். சிகப்பு நிறம் சம்பந்தப்பட்ட அனைத்தும், ரத்தமும் சிவப்பு நிறம் தான், செங்கல்லும் சிவப்பு நிறம் தான், நெருப்பும் சிவப்பு நிறம் தான். சிவப்பு நிறம் சம்பந்தப்பட்ட அனைத்தும் பாதிப்புக்கு உள்ளாகும் காலகட்டம் இது. ஜூன் 1 வரை செவ்வாய் கடுமையான பாவத்துவ அமைப்பில் ராகுவுடன் கிரகணமாயிருக்கிறார். அப்படி இருக்கிற நிலையில அனைத்து ராசியினரும் செவ்வாய் எந்த ஆதிபத்தியத்துக்கு உள்ள கிரகம் அப்படின்னு நீங்க தெளிவா பார்த்துக்கணும். நீங்க எந்த ராசியா இருந்தா, 12 ராசியில எந்த ராசியா இருந்தாலும், இதே மீன ராசி எடுத்துங்க, அவர் உடல்நலம் கெட்டு போகிறது, குடும்பம் பிரச்சனையில் இருக்கிறது இல்லைன்னு சொல்லுங்க பார்க்கலாம். மீன ராசிக்காரங்களுக்கு சனியினுடைய மூன்றாம் பார்வை, சனியுடைய மூன்றாம் பார்வை இருக்கிறது. இப்பொழுது சுக்கிரனும் புதனும் அங்கே இருக்கிறார்கள், ஓரளவுக்கு இருக்கு, 2 சுபக்கிரகங்கள் இருக்கிறார். இருந்தாலும் சனியின் பார்வை இருக்கிறது. ராசியில் குடும்பாதிபதி கெட்டு போயிருக்கிறார், 9 கூடியவன் கெட்டு போயிருக்கிறார், தந்தையின் உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கு, இல்ல தந்தையினுடைய ஒரு வாக்குவாதங்கள் இருக்கலாம். இந்த மாதிரி நிலை. என குடும்ப ஸ்தானாதிபதியான செவ்வாய் 9ஆம் இடத்துக்கு பாக்கியம் கெட்டு 9ஆம் இடத்து அதிபதியான செவ்வாய் தந்தையை குறிக்கக்கூடிய 9ஆம் பாகமும் பாக்கியத்தை குறிக்கக்கூடிய 9ஆம் பாகமும் இரண்டு பாவத்துக்கும் அதிபதியான செவ்வாய் ராசியில நின்று ராகுவுடன் கிரகணமாயிருக்கால் நீங்க நல்லா இருக்கீங்களா? மீனராசிக்காரங்க டென்ஷன், பிரச்சனைகள், குடும்பத்துல பிரச்சனைகள், தந்தை வழியில் பிரச்சனைகள், தந்தைக்கே பிரச்சனைகள், இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குதா இல்லையா? இல்லைன்னு யாராவது சொல்ல முடியுமா? நடக்கும். அதனாலதான் ஒரு ஒரு ராசிக்கும் இந்த செவ்வாய் எந்த ஆதிபத்தியத்துக்கு உள்ள கிரகம், அந்த இரண்டு ஆதிபத்தியங்களும் மீனம் எத்தனாவது ஆதிபத்தியமா வருகிறதோ தன்னுடைய காரகத்துவத்தின் வழியாக கெடுதல்கள் இருக்கும். ஒரு இருட்டுக்குள் செவ்வாய் மறைந்து விட்டது, கிரகணமாகி விட்டது, வலுவிழந்து விட்டது, தன்னுடைய செயல்கள் நடக்காது.
கோச்சாரத்துல ராகுவுடன் கிரகணமாயிருக்கிறார். இப்படி இருக்கிற நிலையில எல்லா ராசிக்காரங்களும் ஒரு 15 நாளைக்கு, அதாவது செவ்வாய் ஆட்சி நிலை பெறும் வரை ஏகப்பட்ட தடங்கல்கள், பிரச்சனைகள், ஒரு சில விஷயங்கள் நடக்கும். வயதுக்கு தகுந்தாற் போல் நடக்கும். வயதுக்கு தகுந்தாற் போல் தசாபுத்தியின் அமைப்பில் நடந்து என்ன யோக தசா நடந்தாலும் செவ்வாய் வலுவிழந்து விட்டார் கோச்சாரத்துல, தொய்வு இருக்கதான் செய்யும். 15 நாளைக்கு ஜூன் 1 வரை எதுலையுமே ஒரு நிதான போக்கை கடைபிடிக்கணும். இல்லைன்னா தேவையில்லாத போய் மாட்டிக்குவோம். இப்ப நாமளே அதாவது ஒரு இடத்துக்கு போகும்போது கூட நடந்து போனா கூட ஓரமா போனா கூட தானா வந்து இடிக்கிற அமைப்புலாம் இப்போ உருவாகும். ஏன்னா செவ்வாய் வந்து கெட்டு போயிட்டார். அப்போ செவ்வாயினோட காரகங்கள் மெயின் பூமி, நெருப்பு, மருத்துவம், விளையாட்டு, அதிகாரம், கட்டிடம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களிலும் ஒரு தொய்வு இருக்கக்கூடிய, ஒரு சில தடங்கள் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் ஜூன் 1 வரை. இதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க வந்து ஓரளவுக்கு சரி, இப்ப நமக்கு நேரம் சரியில்லை, கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்துட்டாவே இதுல இருந்து நம்ம விலகிடலாம். எனிவே, thanks for வாட்சிங்.